பணம் பணம்னு இந்த உலகமே இயங்கிட்டு இருக்குது. யார்கிட்ட ஏதாவது வேணுமான்னு கேட்டாலும் வேண்டான்னு சொல்லுவாங்க. ஆனா பணம் காசு வேணுமான்னு கேட்டா வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. இங்க பணம் காசை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு சில மனிதர்கள் கடினமா உழைச்சிட்டு ஓடிட்டு இருக்காங்க. இன்னும் சில மனிதர்கள் யாரை ஏமாத்தியாச்சு, எப்படி வேணாலும் நம்ம எதை செஞ்சாச்சும் காசை வந்து சம்பாதிக்கணுங்கிற ஒரு குறிக்கோள் வந்து பணங்கிறது மட்டும்தான் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ இந்த பணத்தை எப்படி முறையா சம்பாதிக்கிறது, நம்ம அந்த டைமென்ஷனை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காடுகள்ல இருக்கக்கூடிய மிருகங்களுக்கு பாத்தீங்கன்னா பணங்கிறது ஒண்ணு அவசியம் இல்லை. பணம்னா என்னங்கிற ஒரு நாலேஜ் கூட அவங்களுக்கு கிடையாது. அவங்க இயற்கையா கிடைக்கக்கூடிய பழங்கள், தண்ணிகள், காய்கள், செடி, இலைன்னு இதை சாப்பிட்டுட்டு வாழறதுனால அவங்களுக்கு எந்த ஒரு விதமான பணத்தை பத்தின ஒரு புரிதல் இருக்காது. ஆனா மனிதர்கள்ங்கிறது அவங்களுக்கு சில சர்வீஸ் வந்து தேவைப்படுது. அதாவது அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு உணவு, இருக்க இடம், நமக்கு போடுறதுக்கு ட்ரெஸ், குடிக்க தண்ணின்னு பலவிதமான சர்வீஸ் நமக்கு தேவைப்படுது. அப்ப அந்த சர்வீஸ் எல்லாம் நம்ம வந்து பெறணும் அப்படின்னா அதுக்கு முக்கிய பங்கு இருக்கிறது வந்து பணம் தான். அந்த பணம் இருந்தாதான் நம்மளால அந்த சர்வீஸே வந்து பெற முடியும். சிலருடைய வசதிக்கு ஏற்ப அவங்களுடைய தேவைகளுக்கு பணம் தேவைப்படுது. அப்போ நமக்கு முக்கியங்கிறது பணம் தான். இந்த உலகத்துல பணம் இல்லைன்னா வாழ்றதுக்கே தகுதி இல்லைன்னு சில பேர் நினைச்சுக்கிறாங்க. பணம் இல்லைன்னா யாரும் நம்மள மதிக்க கூட மாட்டாங்க. பணம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். நீங்க யாரையும் ஏமாத்தாம திருடாம உங்ககிட்ட பணம் வருது அப்படின்னா அதுக்கு ஒரு சிம்பிளான அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய சர்வீஸ் பல மக்களுக்கு தேவைப்படுதுன்னு தான் அர்த்தம். அதை நீங்க கொடுக்கறது மூலியமா உங்களுக்கு பணம் வந்து சேருதுங்கிறது அர்த்தம். இந்த உலகத்துல வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் உங்களுடைய சர்வீஸோ இல்ல உங்களுடைய ப்ராடக்டோ ரொம்பவே தேவையான ஒரு விஷயமா இருக்குது. அதை நீங்க விற்பனை செய்யறது மூலியமா உங்களுக்கு அதுக்கு தகுதிக்கேற்ப ஒரு பணம் உங்களுக்கு கிடைக்குது. அதுக்கான வேல்யூ தான் பணம். இப்போ உங்ககிட்ட சேவிங்ஸ் இருக்குது, உங்ககிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்குது. இதெல்லாம் எப்படி வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மக்களுக்கு கிடைக்கக்கூடிய சர்வீஸ நீங்க ப்ரொவைட் பண்றது மூலியமா அதோடைய வேல்யூ உங்களுக்கு பணமா வந்து சேருது. அந்த பணத்துல உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சு மீதமுள்ள அந்த பணத்தை தான் நீங்க அதை சேவிங்ஸா ஸ்டார்ட் பண்றீங்க. அந்த சேவிங்ஸை வந்து நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா கொண்டு போறீங்க. எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா, நம்ம உடல்ல அதிக அளவு உணவு கொடுக்கறது மூலியமா கொழுப்பு வந்து சேருது. இப்ப ஏதோ ஒரு காடுகள்லயோ எங்கேயோ ஒரு இடத்துல நீங்க மாட்டிக்கிறீங்க, உங்களால ஒரு ரெண்டு நாளைக்கு சாப்பிட முடியாத சூழ்நிலை இருக்கும் போது அந்த உடல் உறுப்புக்கு தேவையான எனர்ஜி வந்து அந்த கொழுப்பு மூலியமா அது எடுத்துக்குது. அது போல நீங்க சேவிங்ஸ் பண்றதோ இல்ல இன்வெஸ்ட் பண்ற பணமோ என்னைக்கோ ஒரு நாள் உழைக்க முடியாத சூழ்நிலை வரும்போது அந்த சேவிங்ஸையோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பணத்தையோ உங்களால வச்சுட்டு யூஸ் பண்ணி வாழ முடியும். இந்த கொழுப்பை மட்டுமே நீங்க சேர்க்கிறதா ஒரு வேலையா இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு பேலன்ஸும் இல்லாம போயிடும். நீங்க இந்த உலகத்துக்கு அதிக கான்ட்ரிபியூஷன் கொடுக்கறது மூலயமா உங்களுக்கு அதிகப்படியான பணம் வந்து சேருது.
அந்த பணத்துல வச்சு உங்களுக்கு நீங்க தேவைப்படுற சர்வீஸையோ ப்ராடக்டையோ நீங்க யூஸ் பண்றத குறைஞ்ச பணத்துல நீங்க யூஸ் பண்றது மூலியமா உங்களுக்கு ஒரு சேவிங்ஸ் அமௌண்ட்டோ இல்ல இன்வெஸ்ட் அமௌண்டாவே அது மாறுது. உங்களோட ஆசைகளோ தேவைகளோ அதிக அளவு இருக்கும். ஆனா நீங்க இந்த உலகத்துக்கு கொடுக்கக்கூடிய கான்ட்ரிபியூஷன் வந்து கம்மியா இருக்கும். இல்லைன்னா சோம்பேறித்தனமா இருக்கு அப்படின்னா நீங்க சேமிச்சு வச்ச, அதாவது உங்க சேவிங்ஸ்ல இருக்கிற அமௌண்ட் கம்மி ஆயிட்டே போயிடும், அதாவது கரைஞ்சு போயிடும். உங்களுக்கு எந்த பணமும் வராது. ஏன்னா நீங்க மக்களுக்கு தேவையான சர்வீஸையும் கொடுக்கறது இல்ல. அப்ப அது மூலயமா உங்களுக்கு எந்த பணமும் வராது. நீங்க உழைச்சாதான் உங்களுக்கு பணம் வந்து சேரும். ஒரு ஆரோக்கியமான தெளிவான மைண்ட் செட்ல இருக்கிறது மூலியமா உங்களுக்கு பணம் தேடி ஈஸியா வரும். உங்க அப்பாயின்மெண்ட்டுக்காக அதிக பேர் தேடி வருவாங்க. இது மட்டும் இல்ல, உங்க மேல இன்வெஸ்ட் பண்றதுக்கு கூட அதிக வாய்ப்பு இருக்குது. உண்மையான விஷயம் என்னன்னா, இங்க அறிவான புத்திசாலித்தனமாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு தான் பணம் ஈஸியா வந்து சேரும். நீங்க கடினமா உழைக்கிறது மூலியமா உங்களுக்கு பணம் வந்து சேருதுன்னு அர்த்தம் கிடையாது. ஃபர்ஸ்ட் அவேர்னஸ், தன்னை பத்தியும் இந்த உலகத்தை பத்தியும் ஒரு புரிதல் இருக்கும்போது பணம் பணம்னு ஓடிட்டு இருக்க மாட்டாரு. தன்னை பத்தியும் ஒரு நம்பிக்கை இல்லாம இந்த சமுதாய பத்தியும் ஒரு நம்பிக்கை இல்லாம இருக்கும் மனிதர்கள் தான் இன்செக்யூரான பீப்புளா இருப்பாங்க. அவங்க மத்த மனிதர்களை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க. ஒரு மனித நேயமே இல்லாதவங்க தான் பணம் பணம்னு தேடி ஓடிக்கிட்டு இருப்பாங்க. தன்னுடைய சுயநலத்திற்காக பணத்தை எப்படியாச்சும் சேமிக்கலாம், எப்படியாச்சும் சம்பாதிக்கலாம்னு ஒரு சுயநலவாதியா இருப்பாங்க. மூவில கூட விஐபி அப்படிங்கிற ஒரு படம் இருக்குது. அந்த படத்துல பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து படிச்சிருப்பாங்க, ஆனா வேலைக்கே போக மாட்டாங்க. அவருக்கு இருக்கிற மரியாதையே அங்க வந்து வேற. இதே வந்து தம்பி நல்லா படிச்சிருப்பாரு, நல்ல ஒரு கார்பரேட் கம்பெனில வேலை பார்த்துட்டு அவரு கை நிறைய சம்பாதிச்சுட்டு இருப்பாரு. ஆனா அந்த இடத்துல அவருக்கான மதிப்பு வேற. அப்போ பணம் யாரு சம்பாதிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அங்க மதிப்பு கிடைக்குது. ஏன்னா அந்த வருமானத்தை நம்பிதான் அந்த குடும்பமே இருக்குது. இந்த வாழ்க்கையை நடத்துறதுக்கு பணங்கிறது ஒரு முக்கியமான விஷயம்தான். ஆனா பணம் எல்லாத்தையும் கொடுத்துறாது. மிடில் கிளாஸ்ல இருந்து பணக்காரரானவர் ஒருத்தர் சொல்லுவாரு, நம்ம கிட்ட பணம் இல்லைன்னா நாய் கூட நம்மள மதிக்காதுன்னு. அந்த நாய்க்கே நம்ம ரெண்டு பிஸ்கெட் வாங்கி போட்டாதான் அது நம்ம கிட்ட வாலாட்டிட்டு வரும். ஏன் அப்படி ரெண்டு பிஸ்கெட் வாங்கி போட்டாதான் அது நம்ம மேல அன்பா இருக்குமான்னு கேட்டா அப்படி கிடையாது. நீங்க அதுக்கு நல்ல சாப்பாடு வாங்கி போடணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்க ஒரு அன்பா அதுகிட்ட நீங்க பழகுனாலே அது உங்ககிட்ட அதை விட பல மடங்கு உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். Second one humanity. சில பேர் இருப்பாங்க, பணம் மட்டும்தான் அவங்க நோக்கம்னு இருக்கும்போது சில நட்புக்கோ சில உறவுகளுக்கோ சில அன்புக்கோ அவங்க எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்க மாட்டாங்க. பணம் பணம் பணம், பணத்தை சேர்க்கணுங்கிற ஒரே குறிக்கோள்னால அவங்க எந்த உறவையும் காயப்படுத்தவோ சரி, இல்ல அதை வெட்டி விடவோ கூட அவங்க தயங்க மாட்டாங்க. அவங்களால இந்த உறவுகள் காயப்படுமோங்கிற ஒரு எந்த ஒரு கவலையும் அவங்க கிட்ட இருக்காது. அவங்களெல்லாம் இந்த காடுகள்ல வாழ்ற இந்த மிருகத்துக்கும் சமமா தான் இருப்பாங்க. இவங்க கிட்ட நீங்க எப்போதுமே ஜாக்கிரதையா இருக்கணும். மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க பணம் சம்பாதிக்கணும்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்குன்னு சில தேவைகளை இருக்கும்போது அந்த தேவையை அவங்க பூர்த்தி அடைஞ்ச உடனே அதோட அப்பாடி நம்ம இந்த தேவைக்கானதான் ஓடிட்டு இருந்தோம், இது நமக்கு கிடைச்சிருச்சுங்கிறது அதே இடத்துல நின்னுடுவாங்க. இதுதான் மிடில் கிளாஸோட ட்ராப்புங்கிறது. அதுக்கு மேல அவங்க யோசிக்கவும் மாட்டாங்க. அதுக்கு மேல அவங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணுங்கிற ஒரு முயற்சியும் இல்லாம அதே இடத்துல நிக்கிறதுனாலதான் அவங்களால பணக்காரரா ஆக முடியறது இல்ல. சில நாட்கள் மட்டும் கடினமா உழைச்சிட்டு அதோட அவங்களுடைய கனவுகளை அடைஞ்சதுக்கு அப்புறம் அதோட ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இதே முகேஷ் அம்பானி எடுத்துக்கோங்க, அவர்கிட்ட இல்லாத சொத்தா? அவரு நினைச்சா இந்த ஐநூறு தலைமுறைக்கு கூட அவரோட சொத்தை வச்சு வாழ முடியும். ஆனாலும் இன்னைக்கும் அவர் உழைச்சிட்டு இருக்காருன்னா அவரு இன்னுமே நெக்ஸ்ட் படி போகணும், இன்னும் நம்ம வந்து வெல்த்தை பில்ட் பண்ணிட்டே இருக்கணுங்கிறத நோக்கி தான் அவர் ஓடிக்கிட்டே இருக்கிறாரு. அது போல நம்மளோட இலக்கை அடைஞ்சிட்டோம்னு நீங்க ஒரு இடத்துல நிக்காம நம்ம தொடர்ந்து அதை விடாமுயற்சியோட ஓடிக்கிட்டே இருந்தாதான் நம்மளாலையும் பணக்காரரா ஆக முடியும். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா நமக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அமைதியா இருந்தா பணக்காரர் ஆகலாம் அப்படிங்கிற வீடியோட லிங்க் வந்து நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணியிருக்கேன். உங்களோட ஃப்ரீ டைம்ல அதை செக் பண்ணி பாருங்க.